இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலத்தின் ஆறாம் வாரம் வெள்ளிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஒன்பது முடிய. அந்நாள்களில் உலகம் முழுவதிலும் ஒரே மொழியும் ஒரே விதமான சொற்களும் இருந்தன. மக்கள் கிழக்கிலிருந்து புறப்பட்டு வந்து சினையார் நாட்டில் சமவெளி ஒன்றை கண்டு அங்கே குடியேறினர். அப்பொழுது அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, வாருங்கள், நம் செங்கற்கள் அறுத்து அவற்றை நன்றாக சுடுவோம் என்றனர். அவர்கள் செங்கல்லை கல்லாகவும் கீழை காரையாகவும் பயன்படுத்தினர். பின் அவர்கள், வாருங்கள், உலகம் முழுவதும் நாம் சிதறுண்டு போகாதபடி வானளாவிய கோபுரம் கொண்ட நகர் ஒன்றை நமக்காக கட்டி எழுப்பி நமது பெயரை நிலைநாட்டுவோம் என்றனர். மானிடர் கட்டிக்கொண்டிருந்த நகரையும் கோபுரத்தையும் காண்பதற்கு ஆண்டவர் கீழே இறங்கி வந்தார். அப்பொழுது ஆண்டவர், இதோ மக்கள் ஒன்றாக இருக்கின்றனர், அவர்கள் எல்லாரும் ஒரே மொழி பேசுகின்றனர். அவர்கள் செய்யவிருப்பதன் தொடக்கமே இது. அவர்கள் திட்டமிட்டு செய்யவிருப்பது எதையும் இனி தடுத்து நிறுத்த முடியாது. வாருங்கள், நாம் கீழே போய் அங்கே ஒருவர் மற்றவரின் பேச்சை புரிந்து கொள்ள முடியாதபடி அவர்கள் மொழியில் குழப்பத்தை உண்டாக்குவோம் என்றார். ஆண்டவர் அவர்களை அங்கிருந்து உலகம் முழுவதிலும் சிதறுண்டு போக செய்ததால் அவர்கள் நகரை தொடர்ந்து கட்டுவதை கைவிட்டனர். ஆகவே அது பாபேல் என்று அழைக்கப்பட்டது. ஏனெனில் அங்கே ஆண்டவர் உலகெங்கும் வழங்கி வந்த மொழியில் குழப்பத்தை உண்டாக்கினார். அங்கிருந்து அவர்களை ஆண்டவர் உலகம் முழுவதிலும் சிதறுண்டு போக செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் முப்பத்து மூன்று. பல்லவி. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். வேற்றினத்தாரின் திட்டங்களை ஆண்டவர் முறியடிக்கின்றார்.
மக்களினத்தாரின் எண்ணங்களை குலைத்து விடுகின்றார். ஆண்டவரின் எண்ணங்களோ என்றென்றும் நிலைத்திருக்கும். அவரது உள்ளத்தின் திட்டங்கள் தலைமுறை தலைமுறையாய் நீடித்திருக்கும். பல்லவி. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். வானின்று ஆண்டவர் பார்க்கின்றார், மானிடர் அனைவரையும் காண்கின்றார். பல்லவி. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். தாம் வீற்றிருக்கும் இடத்திலிருந்து உலகெங்கும் வாழ்வோரை கூர்ந்து நோக்குகின்றார். அவர்களின் உள்ளங்களை உருவாக்குகின்றவர் அவரே. அவர்களின் செயல்கள் அனைத்தையும் உற்று நோக்குபவரும் அவரே. பல்லவி. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் கூறுகிறார், உங்களை நான் நண்பர்கள் என்றேன், ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மார்க் நற்செய்தி அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி நான்கு மற்றும் அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தை ஒன்று. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் சீடரையும் தம்மிடம் வரவழைத்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்வார். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பார் எனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? பாவத்தில் உழலும் விபச்சார தலைமுறையினருள் என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் வெட்கப்படும் ஒவ்வொருவரையும் பற்றி மானிட மகனும் தம்முடைய தந்தையின் மாட்சியோடு தூய வானதூதருடன் வரும்போது வெட்கப்படுவார் என்றார். மேலும் அவர் அவர்களிடம், இங்கே இருப்பவர்களுள் சிலர் இறையாட்சி வல்லமையோடு வந்துள்ளதை காண்பதற்கு முன் சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். இயேசுவின் சீடர் யார்? இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு சிலர் இருக்கிறார்கள், தானுண்டு தன்னுடைய குடும்பம் உண்டு என்று வாழ்வது உண்டு. இன்னும் ஒரு சிலர் தங்கள் பெயரையும் பெருமையையும் நிலைநாட்டுவதற்கு எவ்வளவோ முயற்சி செய்வார்கள். இன்றைய முதல் வாசகத்தில் மனிதர்கள் தங்கள் பெருமையை நிலைநாட்டுவதற்காக வானளாவிய ஒரு கோபுரத்தை கட்ட முயற்சி செய்வதையும் கடவுள் அவர்களது மொழியில் குழப்பத்தை ஏற்படுத்துவதையும் பற்றி வாசிக்கின்றோம். கடவுள் ஏன் அவர்கள் மொழியில் குழப்பத்தை ஏற்படுத்தினார் எனில், அவர்கள் கடவுளின் விருப்பத்திற்கேற்ப மண்ணுலகை நிரப்பாமல் ஒரே இடத்தில் இருந்தார்கள் என்பதால்தான் இதனாலேயே கடவுள் இவ்வாறு செய்தார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு தன்னுடைய பாடுகளையும் உயிர்ப்பையும் பற்றி எடுத்து கூறிவிட்டு தன்னை பின்தொடர்ந்து வருபவர் எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி பேசுகிறார். அவ்வாறு பேசும்போது அவர், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்கிறார். இவ்வுலகம் சேற்றில் சிக்கி திக்கி தவிக்கும்போது, தன்னுடைய பெருமையையும் புகழையும் நிலைநாட்ட துடிக்கும்போது இயேசு தன்னை பின்தொடர்ந்து வருபவர்கள் அவ்வாறு இருக்காமல் தன்னலத்தை துறக்கவும் சிலுவையை சுமக்கவும் அழைப்பு கொடுக்கிறார். இவ்வாறு தன்னலம் துறந்து சிலுவையை சுமந்து கொண்டு தனக்காக உயிரை இழக்க துணிவோர் அதை காத்து கொள்வார் என்கிறார் இயேசு. இன்று நாம் பதிலுரை பாடலாக பாடக்கேட்ட திருப்பாடல் முப்பத்தி மூன்று ஒரு புகழ் பாடல் ஆகும். இப்பாடல் கடவுள் படைப்பிலும் வரலாற்றிலும் செயல்படுவதால் அவரை போற்றி புகழ வேண்டும் என்ற அழைப்பினை தருகிறது. ஆகவே கடவுள் தாமே எல்லாம் வல்லவர் என்பதால் நம்முடைய பெருமையை நிலைநாட்ட துணியாமல் அவரது பெருமையை நிலைநாட்ட துணிவோம். அதற்கு நாம் தன்னலம் துறக்கவும் சிலுவையை சுமக்கவும் தயாராக வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கைக்காக ஹிட்லரின் வதை முகாமில் அடைக்கப்பட்டவர் மேக்ஸ்மில்லியன் மரிய கோல்பே. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு மே இருபத்தி எட்டாம் நாள் இவர் ஆஸ்விட்ச் என்ற வதை முகாமிற்கு மாற்றப்பட்டார். அங்கிருந்த கைதி ஒருவர் தப்பித்து ஓடி திரும்ப கிடைக்காததால் அதிலிருந்த பத்து பேர் பட்டினி போடப்பட்டு கொல்லப்படுவது என உறுதியானது. இதை அறிந்த அந்த பத்து பேரில் ஒருவர் தனக்கு குடும்பம் இருக்கிறது என்றும் தன்னை விட்டுவிட வேண்டும் என்றும் கதறி அழுதபோது கோல்பே அதிகாரியிடம் அவரை விட்டுவிடுங்கள், அவருடைய இடத்தில் இருந்து எத்தகைய துன்பத்தையும் அனுபவிக்க தயார் என்றார். இதனால் கோல்பே மற்ற ஒன்பது பேரோடு பட்டினி போடப்பட்டார். இரண்டு வாரங்கள் கழித்தும் அவர் உயிரோடு இருந்ததால் உடலில் விஷ ஊசி செலுத்தப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் நாள் கொல்லப்பட்டார். தனக்காக வாழும் மனிதர்கள் நடுவில் கோல்பே கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து அவருக்காக தம் இன்னுயிரை துறந்து கிறிஸ்துவின் உண்மையான சீடரானார். நாம் யாருக்காக வாழ்கிறோம்? யாருடைய பெருமையை நிலைநாட்ட வாழ்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். இன்று நமக்கு ஆன்றோர் வாக்காக, இவ்வுலகில் தனக்காக வாழ்வது இறகை விட மிகவும் எளிதானது, பிறருக்காக வாழ்வது மலையை விட கடினமானது என்றாலும் அதுவே சிறந்த வாழ்வு என்று மாவோ என்பவர் கூறுகிறார். இன்று நாம் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் என்ன? ஒன்று, தன்னலம் தவிர்த்து பிறரோடு நலத்தோடு வாழ்வோம். இரண்டு, கடவுளே போற்றுதலுக்கு உரியவர், அதனால் அவரை போற்றி புகழ்வோம். மூன்று, அகந்தையை தவிர்த்து தாட்சியோடு வளர்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.